விஜய் அவங்க தரப்புல இருந்து ஒரு நாங்க அப்படிலாம் ஒண்ணு இல்லை, நாங்க தனியா தான் நிக்க போறோம், நாங்க என்ன 45 தொகுதி நிக்கிறதுக்காக கட்சி ஆரம்பிச்சோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வையும் சொல்லப்படுது. ஆனா இந்த சைட்ல இருந்து தமிழிசை, nainarnagendran இவங்க தொடர்ச்சியா விஜய்க்கு ஒரு ப்ரெஷர் போடுற மாதிரி இருக்கே, நீங்க எப்படியாவது NDA குள்ள வந்துருங்கன்னு ஒரு ப்ரெஷர் போடுற மாதிரி இருக்கு.
இல்லை, நீங்க வாங்கன்னு அழைக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லையே.
ம்
நீங்க எங்களுடைய கூட்டணிக்கு வாங்க, எங்களுடைய கூட்டணியில் நீங்க அங்கம் வைங்க அப்படின்னு சொல்றது வந்து ஒரு கட்சியுடைய உரிமைன்னு எடுத்துக்கலாம்.
ம்
ஏற்றுக்கங்க, ஏற்றுக்காம போங்க, அது உங்களுடைய இஷ்டம்.
ம் ம்
ப்ரெஷர் போடணும்னு நினைக்கிறவங்க அவங்க வெளிப்படையாக ப்ரெஷர் போடுவாங்க.
ஓகே.
ப்ரெஷர் போடுறதுக்கு வேறு வழிமுறையே இல்லையா?
ம்
இல்லை ப்ரெஷர் போட்டது இல்லையா அதுக்கு முன்னாடி?
இல்ல, டெல்லியில இருக்கிற தேசிய தலைமையும் விஜய் வரணும்னு எதிர்பார்க்குதா? ஏன்னா nainarnagendran பொதுவா இந்த கூட்டணி தொடர்பான விஷயங்களை பெருசா கமிட் பண்ணாம தான் பேசுறாரு செய்தியாளர் சந்திப்புல. ஆனா விஜய் பத்தி பேசும்போது மட்டும் வரணும்னு ஒரு கமிட் பண்ணி பேசுறாருங்கும் போது அவங்களும் விருப்பப்படுறாங்களோ விஜய் NDA குள்ள வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு.
வேணான்னு எந்த கட்சி சொல்லுவாங்க?
ம் இல்ல, ஒரு அன்டெஸ்டடா இருக்க ஒருத்தருக்கு இவ்வளவு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுமாங்கிற ஒரு கேள்வியும்.
தேசிய ஜனநாயக கூட்டணியில் அவர் அன்டெஸ்டட் இல்லைன்னு நான் சொல்ல, நான் மறுக்கல.
ம் ஆ
பட் அதுக்காக அவர் கம்ப்ளீட்டாக நெகேட் பண்ண முடியாது.
Okay.
Is untested, yes, I agree with you.
ம் ம்
அவருடைய கட்சி வந்து ஒரு முழுமையான ஆர்கனைசேஷனாக உருவாவதற்கு என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய புரிதல் இன்னொரு 2 தேர்தலாக தேவைப்படும்ன்றது என்னுடைய அண்டர்ஸ்டாண்டிங்.
ம் ஓகே சார்.
சரியா இருக்கலாம். பட் அவரால் ஒரு 10 ஓட்டு வருது, 10% ஓட்டு வருது, 10 ஓட்டு வருது அப்படின்னா அது வேணான்னு ஏன் சொல்ல போகிறாங்க?
ம் ம்
ஏன் சொல்லுவாங்க அப்படி? யாரும் சொல்ல மாட்டாங்க. Because election is about winning இல்லையா?
ம் ம்
நம்பர்ஸ் தானே அது எண்ட் ஆஃப் the டே. நீ இன்னைக்கு வந்துட்டு nainarnagendran கொண்டு வந்து பிஜேபியோட தலைவர் ஆக்குறாங்க, அதிமுகவோட கூட்டணி வைக்கிறாங்க. அதிமுகவோட கூட்டணியை வந்து அதிமுக தலைமையில தான் தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழ்நாட்டில் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்கன்னா ஏன் சொல்றாங்க?
இருக்குன்னு கோட்டுன்னு சொல்றாங்க. ம் அதிமுகவோட 23% அவங்களுக்கு அவ்வளவு முக்கியமா இருக்கு.
ஏன்னா இது இந்த 23% ப்ரூவன் ஃபேக்டர்
ம்
சரியா? அப்ப இந்த ப்ரூவன் ஃபேக்டர் அப்ப அவங்களுக்கு நல்லா தெரியுது. அதிமுகவுடைய 23% இல்லாமல் நீங்கள் திமுகவை வீழ்த்த முடியாது.
ம்
திமுகவை நீங்க பவர்ல வச்சா 2029 வரைக்கும் பாராளுமன்றத்துல உங்களுக்கு நெருடல். ஆட்சியில் திமுக இல்லைன்னு வைங்க, வேறு அதிமுக வந்து இங்கே ஆட்சியில் இருக்குன்னு வைங்க, அப்போ அவங்களுக்கு இந்த பக்கமும் நெருக்கடி, மேலே இருந்தும் நெருக்கடின்னு வரும்பொழுது அவங்க அதிமுகவுடன் சமரசம் செய்ய முடியாது திமுகவால.
அது வேற சினாரியோ. ம் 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 ம்
ஆனால் அவர்களால் பாஜகவுடன் சமரசம் செய்ய முடியும்.
ஓ, அந்த இடத்துக்கு நகர்வாங்கன்றீங்களா?
அப்போ ஒரு திமுக வீக்கா இருந்து திமுக ஒரு பலவீனமான இடத்துக்கு சென்று அவர்களிடம் 22 எம்பிக்கள் இருந்தால் அது 2029 வரைக்கும் பாஜகவுக்கு உதவும்.
ம் ம் ஸோ அது ஒரு ஃபேக்டரா இருக்கு.
சரியா? மெயின் ஃபேக்டராக பார்ப்பாங்கல்ல.
பாஜகவும் அந்த 22 எம்பிக்கள் ரொம்ப முக்கியமானதா.
அந்த 22 எம்பிக்கள் வந்து அவங்க வந்து நேரடியாக ஆதரவு கொடுக்க மாட்டாங்க சார்.
ம்.
ஆனா ஏதோ ஒரு இடத்துல அவங்களுக்கு ஒரு அட்லீஸ்ட் ஒரு தொந்தரவு கொடுக்காம இருப்பாங்கல்ல.
இப்போதைக்கு அவங்க இருக்க 240க்கு இது ஒரு பெரிய நம்பரா இருக்கும்.
நம்ம அந்த 240 டைரக்டா வரலனாலும் மறைமுகமா பண்றாங்கன்னு வைங்க.
ம். ம். ம்.
உதாரணத்துக்கு ஓம் பிர்லா ஸ்பீக்கர், நான் இப்பவும் சொல்றேன், ஓம் பிர்லாவுடைய தேர்வு நடந்த பொழுது திமுக ஆதரவாக வாக்களித்தது.
ம்.
ரகசிய வாக்கெடுப்புன்றதுனால அது தெரியாம போயிடுச்சு. திமுக ஆதரவாகத்தான் வாக்களித்திருக்கு.
ம். ம்.
சரியா? அந்த மாதிரி மறைமுகமா இவர்களுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் பாஜக நினைக்கும்.
ம். ம்.
ரெண்டாவது என்ன நினைக்கும், 2029
ம்.
இந்த கூட்டணி அப்படியே தேசிய ஜனநாயக கூட்டணி போகும் பொழுது அதுவும் அதிமுக ஆட்சியில் இருக்கு அப்படின்னா நமக்கு ஒரு 5 இடங்கள் பெற்றாலோ 10 இடங்கள் பெற்றாலோ 15 இடங்கள் பெற்றாலோ எல்லாமே பிளஸ்.
பிளஸ்.
சரியா? ஸோ 2029க்கும் இது செட் ஆகும் அப்படின்றத அவங்க பார்ப்பாங்க.
ம். ம்.
இது தவிர்த்து 2029 வரைக்கும் அதிமுகவுடைய ராஜ்யசபா உறுப்பினர் 4 பேரோ 5 பேரோ இது அவங்களுக்கு ரொம்ப தேவை.
ம். தேவை. ம்.
சரியா? இப்படி பல்வேறு கோணங்களுக்கு கணக்கு போட்டு தான் அவங்க அதிமுகவோட கூட்டணி வைக்கிறாங்க.
ஸோ அவங்க டார்கெட் 29 தான், 29 நோக்கி தான் நகர்த்துறாங்க மொத்தத்தையும்.
இந்த டார்கெட் 29.
ம்.
ஆனால் 29 வரைக்கும்
ம்.
திமுக பலவீனமாக இருந்தால் தங்களுக்கு குடைச்சல்கள் கம்மியாக இருக்கும், காங்கிரஸ் பலவீனமாகும் அப்படின்றது அவங்களுடைய எண்ண ஓட்டம்.
ம். ஓகே. ஓகே. ம்.
இப்படி பல கணக்குகள் அவங்க போட்டு தான் அதை முன்னெடுக்கிறாங்க.
ம். ம்.
அப்படின்னும் பொழுது அதனால்தான் அவங்க எடப்பாடி பழனிசாமி அவர்களை கூட்டணி, அப்ப விஜயும் வந்தா இன்னும் பலமாகுதுல்ல அந்த கூட்டணி.
அதனாலதான் அவங்க விஜயும் வரணும்னு பிரியப்படுறாங்க, வரணும். ம். இப்போ விஜயோட மைண்ட் செட், விஜயோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பார்க்கும்போது அவருக்கு நம்ம கொள்கை எதிரின்னு டிக்ளேர் பண்ணிட்டோம். இப்ப நாம போனா முதல் தேர்தலே பாஜக கூட்டணினா நம்மள திமுக எப்படி பிராண்ட் பண்ணுவாங்க, மக்கள் தமிழகத்துல ஒரு பாஜக எதிர்ப்பு மனநிலை இருக்கும்போது அதை எப்படி பார்ப்பாங்கன்னு அவரோட ஆஸ்பெக்ட்ல எப்படி சார் இதை பார்க்கலாம்?
ராஜாஜி திமுகவோட சேர்ந்தாரு, ஆதித்தனார் திமுகவோட சேர்ந்தாரு, ராமசாமி படையாச்சி திமுகவோட சேர்ந்தாரு.
அது 16 கட்சி கூட்டணி, ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு கொள்கை.
இவங்க எல்லாருமே வந்து திராவிட இயக்கங்களுக்கு எதிரான நிலை கொண்ட நபர்களாக இருந்தவர்கள்.
ம்.
இவர்கள் எல்லோரும் எப்படி கூட்டணி வந்தாங்க?
காங்கிரஸை வீழ்த்தணும்னு.
முக்கியமா காமராஜரை வீழ்த்தணுன்றதுதான் அவங்களுடைய எண்ண ஓட்டமா இருக்கு.
ம். ம்.
அப்போ அந்த சமயத்துல சொல்லப்பட்ட இது என்ன, நியாயங்கள் என்ன சொல்லுங்க. நாம் தமிழர் கட்சி அப்படின்னு வைத்திருந்தார் ஆதித்தனார், திராவிட இயக்கத்துக்கு எதிராக ஆரம்பிக்கப்பட்டது. சரியா? அப்படின்னும் பொழுது அவர் எப்படி அவரால் சேர முடிந்தது? திமுகவோட ஒரு கூட்டணியை வைக்க முடிந்தது. இது செய்வதற்கு முக்கியமான ரோல் பிளே பண்ணது ராஜாஜின்னு வச்சு, பட் அவரால் அதை எப்படி பண்ண முடிஞ்சது?
ம். ஆமா.
2001 எடுத்துக்கோங்க நீங்க, அது 67, நான் சொல்றது 2001க்கு வருவோம். 2001ல ப. சிதம்பரம், திருமாவளவன் இவங்க எல்லாரும் தேசிய ஜனநாயக கூட்டணியில வராங்க. வாஜ்பாய் மத்தியில வாஜ்பாய் தலைமையிலான கூட்டணி, மாநிலத்தில் திமுக தலைமையிலான கூட்டணி.
கூட்டணி.
இவங்க உடனே என்ன பண்றாங்க, திமுக தலைமையிலான கூட்டணிக்கு தனி பேர் அப்படின்னு வச்சுக்கிட்டு பாஜகவும் இருக்கும், நாங்களும் இருப்போம், எங்களோட கூட்டணி வந்து திமுகவுடன் தான், எங்களோட கூட்டணி பாஜகவுடன் கிடையாது.
ம். பாஜகவோட இருக்கும் அப்படின்னு.
இது இந்த விளக்கத்தை கொடுத்தது யாரு? ப. சிதம்பரம் கொடுத்திருக்காரு.
சரியா? எப்படி சாத்தியமாச்சு?
ம்
உங்களுடைய கொள்கை எதிரி பாஜக, பாஜகவோட கை கோக்காதீங்க.
ம்
பட் உங்களுடைய அரசியல் எதிரியை நீங்க வீழ்த்த வேண்டுமா வேண்டாமா?
Correct sir. ஆனா 2001ல இருந்த அப்ப இருந்த சோசியல் மீடியா ஆகட்டும், அந்த பிரபலமாகட்டும், அதுக்கு மக்கள் அந்த பர்செப்ஷன் உருவாக்குறதும் ஒரு சிரமம். பட் இப்போ பாஜக எதிர்ப்பு மனநிலை 2019 தேர்தலுக்கு அப்புறம் திமுக வந்ததுக்கு அப்புறம் ஒரு தீவிரமா இருக்கும்போது முதல் தேர்தலே பாஜகவோட தமிழகத்துல விஜய் கூட்டணினா அப்போ கிட்டத்தட்ட இவங்க சொல்ற பி டீம் சி டீம் அதெல்லாம் அவங்க ஒரு அப்படி ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணிடுவாங்கல்ல.
பாஜக எதிர்ப்பு மனப்பான்மை அப்படின்றது வந்து வெகுவாக குறைந்திருக்கிறது.
குறைந்திருக்கு.
இதுதான் உண்மை.
ம்
சரியா? 2017, 18, 19 இருந்த காலகட்டத்தை விட அது குறைந்திருக்கிறது.
ம் ம்
அது குறைந்ததற்கான முக்கியமான காரணம் என்னன்னா, மக்களுடைய மனநிலை எப்பவுமே ஒன்று புரிஞ்சுக்கணும். தொடர்ந்து ஒருத்தர் வெற்றி பெற ஆரம்பிங்க
ம்
மத்தியில் நான் சொல்றது, அவங்க பக்கம் அந்த ஆதரவு மனப்பான்மை மாறிடும்.
ஓகே, புரியுது சார். ம்
தொடர்ந்து வெற்றி பெறாருன்னா அப்போ ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் இவர் வந்து அங்கீகாரம் வாங்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் அந்த எதிர்ப்புன்றது நாங்கள் when we went for survey 2024 நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது வெகுவாக குறைந்திருக்கிறத பார்க்க முடியும்.
ஓகே. ம்
ராகுல் காந்திக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா 80%, 90% இருக்கும் ஆதரவு நிலை, அதெல்லாம் வந்து 50% அப்படின்னு குறைஞ்சிருச்சு.
ம்
அடுத்து நீங்கள் சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் அப்படின்றத மனசில் எடுக்கணும்.
ஆ
சட்டமன்ற தேர்தலில் திமுகவா அதிமுகவா? ஆர் ஒருபடி மேலே போய் சொல்றேன், திமுகவா திமுக எதிர்ப்பா?
ஓகே.
முக்கியமாக திமுக ஆளுங்கட்சியா இருக்கிறதுனால திமுகவை வீழ்த்துவது அப்படின்றதான் எல்லார் மனசுலையும் இருக்கக்கூடியது.
ம் ம்
அதை மட்டும்தான் அவங்க ஃபோக்கஸ் பண்ணுவாங்க.
அப்ப சட்டமன்ற தேர்தலில் பாஜக ஃபேக்டர் ஒர்க் ஆகாதுன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக ஒர்க் ஆகுது.
ஆனா முதல்வர் இது பொதுக்குழுல இதுல பேசும்போது இப்பவும் அது பாஜக எதிர்ப்பு தான் பிரதானமா வைக்கிறாரு.
ஏன்னா அவரால் வந்து வேற எந்த எதிர்ப்பையும் சொல்ல முடியாது, அவருடைய சாதனையை சொல்ல முடியாது.
ம்
அவருடைய சாதனையை சொல்லி மக்கள்கிட்ட போய் ஓட்டு கேட்க முடியாது.
ம்
நீ கொடுத்த வாக்குறுதிகளை சொல்லி மக்கள்கிட்ட போய் ஓட்டு கேட்க முடியாது. அப்போ எதை நீங்கள் சொல்லி கேட்பீங்க? பாஜக உள்ள வந்துடும், எனக்கு ஓட்டு போடுங்க.
ம் இல்ல வித்தியாச வித்தியாசமா வருவாங்க. 2024ல என்ன பேசினாரு, அதுக்கப்புறம் இப்ப என்ன பேசுறாரு, இப்ப கிட்டத்தட்ட அடமானமே வச்சுட்டாரு, காலைல விழுந்தாங்களா நமக்கு தெரியலன்ற இடத்துக்கு அந்த எதிர்ப்பை நகர்த்துறாரு இல்ல சார், அதை எப்படி?
நீங்க ஒன்றும் இல்லை, ஒரு இன்ச்சு முன்னாடி போயிருந்தா கூட கீழே விழுந்துருப்பீங்க போல இருக்கேன். அந்த சேர்ல மோடியோட உட்காந்துருக்கும் அந்த ஃபோட்டோ பார்த்தீங்களா?
ம்
ஒரு இன்ச்சு ஸ்டாலின் முன்னாடி போயிருந்தா கீழே விழுந்திருப்பாரு. நீ அப்படித்தானே பண்ணிட்டு இருக்க?
ம்
அதை அடமானம் வைக்கணும்னா 2024 வச்சிருக்கோம். உங்கள் லாஜிக் படியே வருவோம். அதிமுக அடமானம் வைக்க வேண்டும் என்று நினைத்தால் அவர்கள் 2024 நாடாளுமன்ற தேர்தலே வச்சிருக்கலாமே.
ம் அதுக்குதான் திருமாவளவன் என்ன சொல்றாருன்னா, அப்ப பிரிஞ்சு வந்தா கூட்டணி திமுக கூட்டணி கட்சியில இருந்து சில பேர் உடஞ்சு வருவாங்கன்னு எடப்பாடி நினைச்சாரு, சக்சஸ் கிடைக்கல, திரும்ப அங்கேயே பழையபடி போயிட்டாரு அப்படின்னு அவர் சொல்றாரு.
சரி, அந்த லாஜிக் படியே வருவோமே.
ம்
ஆமா நினைச்சாரு, நீங்க வரல, யாரோட பிரச்சனை அது?
ம்
சரி, ஆமா நினைத்தாருன்னே வச்சுப்போம், வரல, என்ன பண்ணோம்? நீங்க அவங்க கூட்டணியில் இருப்பீங்க, நாங்க இங்க வாயில வரல வச்சிருக்கோம் வந்து பார்த்துட்டு இருக்கணுமா?
ம்
அவசியம் இல்லை.
எங்களுக்கு வெற்றி பெற வேண்டும், எங்களுக்கு திமுகவை வீழ்த்த வேண்டும், சரியா?
ஓகே.
திமுகவை வாழ வைக்க வேண்டும் என்பது உங்களுடைய நோக்கமா இருக்கலாம். நீங்க வந்து திமுகவுடைய தொங்கு சதையா இருந்துட்டு போகலாம், அது எங்க பிரச்சனை கிடையாது.
ம்
எங்களை பொறுத்தவரைக்கும் திமுகவை வீழ்த்த வேண்டும், திமுக எதிர்ப்பு வாக்குகளை நாங்கள் திரட்டுகிறோம். அதில் பாஜகவும் இருந்தால் எங்களுக்கு பிரச்சனை கிடையாது.
ம்
ஏன்னா சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் பாஜகவை முன்னிறுத்தி அந்த தேர்தல் சந்திக்கப்படவில்லை, சரியா?
ம்
அப்போ நீங்க ஒண்ணு திமுக பக்கம் இருக்கீங்கன்னா திமுகவுடைய சாதனையை சொல்லி வாக்கு கேளுங்க.
ஓகே.
நாங்க யாரோட சேர்றோன்றது உனக்கு என்ன பிரச்சனை?
ம். ஆனா என்ன சார், annamalai அவர்கள் இருந்தப்போ அதிமுக பாஜக தொண்டர்களுக்குள்ள இருந்த அந்த நிறைய முரண்பாடுகள், இப்ப nainarnagendran வந்துட்டாரு, அது முடிஞ்ச அளவுக்கு அவர் சரி பண்ண ட்ரை பண்றாங்க. ஆனாலும் அந்த சின்ன சின்ன annamalai இருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு annamalaiக்குன்னு சில ஆதரவாளர்கள் இதுக்கு இந்த கூட்டணிக்கு எதிராக ஒர்க் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சில நெரேட்டிவ் எல்லாம் படிக்க முடியுது. அதை எப்படி சார் பாக்குறது?
அதெல்லாம் சோசியல் மீடியால annamalai சிறப்பாக செயல்பட்டார், சரியா?
ம் ம் ம்
எங்க சோசியல் மீடியால, ப்ரெஸ் மீட்ல, சரியா?
ஓகே.
களத்துக்கு வாங்க.
ஓ.
நம்ம அரசியல் களத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். நம்ம சோசியல் மீடியாவில் யார் வேணாலும் என்ன நரேட்டிவ் வேணால் செட் பண்ணலாம், சரியா?
ம்.
48 மணி நேரம் ஒரு 200 பேர் என்கிட்ட கொடுங்க, நான் நரேட்டிவ் செட் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. யாருக்கு எதிராக செட் பண்ணணும், எப்படி செட் பண்ணணும், அதெல்லாம் மேட்ரு கிடையாது.
ஆனா 18% வாக்கை என்ஷூர் பண்ணது annamalai தானே 2024 தேர்தல் அவரோட தலைமையில தானே.
இப்போ 2014 18% யார் பண்ணது?
தமிழிசை அவங்க பண்ணதா சொல்லுவாங்க.
இவங்க பொன்னார் இருந்தார் அப்போ தலைவராக.
ம்
அப்போ 2018 எப்படி வந்தது? 2014 எப்படி வந்தது 18%?
ம் 2 சீட் வேற வின் பண்ணாங்க.
உங்களால் கன்வெர்ட் கூட பண்ண முடியலையே.
ம்.
உங்களால் கன்வெர்ட் பண்ண முடியலன்றது தானே. பாஜகவுடைய தலைமை என்ன? தேர்தல் அரசியலை பார்க்காதவங்களா? இதெல்லாம் பார்க்காம 17 மாநிலங்கள்ல அவங்க வந்து ஆட்சி புரியுறாங்க.
அப்போ ஒரு சான்ஸ் கொடுத்தாங்க அப்படின்னு தான் எடுத்துக்கணுமா சார் annamalai? சரி தனியா நிக்கிறாரு, சரி ட்ரை பண்ணுங்க அப்படின்ற இடத்துக்கு நகர்த்தினாங்களா?
சான்ஸ் கொடுத்த நீங்க சான்ஸ் கொடுத்தாங்கன்றதை விட பாஜகவை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இழக்கிறதுக்கு எதுவுமே இல்லை
ம்.
2026 பொறுத்த வரைக்கும். ஆனால் அவர்களுக்கு இழப்பதற்கு நிறைய இருந்தது 2024.
கரெக்ட்.
சரியா? அந்த அந்த ரிஸ்க்கை எடுத்தாங்க.
ம்
எடுத்ததுல அவங்களுக்கு சீட் கன்வெர்ட் ஆகலை. நீங்க 240 சீட்டு, இதுல ஒரு 10 சீட்டு கூடுதலாக வந்தால் 250 சீட்டு சார். இல்லை, இன்னைக்கு நீங்க 240 சீட்லேருந்து 250 சீட்டு உங்களுக்கு இருந்ததுன்னா எப்படி இருந்திருக்கும் உங்களுடைய நிலைமைன்றது யோசிச்சு பாருங்க.
ம்
ஸோ அந்த அந்த ஒரு வாய்ப்பை நீங்கள் இழந்துட்டீங்கன்ற மாதிரி தானே பார்ப்பாங்க.
ம்
அண்ட் annamalai ஒன்றும் அவங்க ஒன்றும் வெளியில போகணும்னு சொல்லலையே.
ம்
அவருடைய பதவிக்காலம் முடிவுக்கு வந்துருச்சு.
ம்
அவருடைய பதவிக்காலம் முடிவுக்கு வந்ததுனால வேற ஒருத்தரை தலைவராக கொண்டு வராங்க.
ம்
அப்படி வரக்கூடியவர் அதிமுக போல ஒரு பிரதான கட்சியை அரவணைத்து போகக்கூடிய ஒரு பாங்கை கொண்டவராக இருக்கிறார், அவ்வளவுதான். இல்ல annamalaiக்கு தான் நான் வந்து ஓட்டு போடுவேன், இல்லை நான் ஓட்டு போட மாட்டேன் அப்படின்னா, நான் பாஜகவை புரிந்த வரையில் நீ போடவே போடாத ஓட்டுன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
இதான் அவங்களோட மைண்ட் செட்.
ஆனா என்ன சார், பாஜகவை பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு மாநில தலைவருக்குன்னு ஒரு ஆதரவு வட்டம் அப்படின்ற அளவுக்கு பெரிய அளவுக்கு நம்ம இது தமிழிசை ஆகட்டும் பொன்னார் ஆகட்டும் அப்படி பார்த்தது இல்லை. ஆனா annamalaiக்குன்னு ஒரு ஆதரவு வட்டம், அவர் ரிலீவா அவர் அந்த மேடையில இருந்து இறங்கும் போது மக்கள் அழுகிறது, ஏன் போறீங்க ஏன் போறீங்கன்றது, ஒசூர்ல ஒரு நடைப்பயணம் போகும்போது வந்த கூட்டம், இதெல்லாம் அவருக்காக வர கூட்டம். ஆனா nainarnagendran அவ்வளவு சிறப்பா பண்ண மாட்டாருன்ற ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்களே.
ஒசூர்ல அவருக்காக கூட்டப்பட்ட கூட்டத்துக்கு பணம் கொடுத்தது ஏசி சண்முகம்.
சரியா? annamalai வராரு அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாய் அதுக்கு செலவு பண்ணி அது கொடுத்தது ஏசி சண்முகம்.
ஓகே ஓகே.
சரியா? அதனால இந்த கூட்டம் எல்லாம் விட்டுருங்க. இதெல்லாம் நாங்கள் டிடிவி தினகரன்
ம். இல்ல annamalai அவருக்கு ஒரு நெரேட்டிவ்ஸ் அவர் செட் பண்ணிக்கிறாருல்ல, நான் பாருங்க நான் ஒரு மக்கள் தலைவர் ரேஞ்சுக்கு அவரு தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறாரு இல்ல.
ஏங்க ஏன் சார் அவரால் அரவக்குறிச்சியில் ஒரு கவுன்சிலராக கூட ஆக முடியாதுன்னா கூட அவர் ஒரு தலைவர்னு அவர் ப்ரொஜெக்ட் பண்ண தான் செய்வார். யாருமே ப்ரொஜெக்ட் பண்ண தான் சார் செய்வாங்க. நீங்கள் அதெல்லாம் நம்ம குறைய சொல்ல முடியாது. நான் டிடிவி தினகரனோட நெருங்கி இருந்து பார்த்துருக்கேன் சார்.
ம் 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 ம்.
இதெல்லாம் ஒரு டெக்னிக்கு. கார் இருக்குல்ல, இந்த கார்லேருந்து டிடிவி தினகரன் இறங்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா இப்படி ஒரு 150 பேரை சுற்றுப்பாங்க, சுற்றி நிற்க வச்சிருவாங்க. இந்த 150 பேர் என்ன பண்ணுவாங்க, அப்படி இப்படி கை காமிக்கிறது, காரை பார்த்து காரை பார்த்து. இதை இந்த பக்கத்துலேருந்து ஒரே கேமரா தான் இருக்கும், ஒரே கேமரா தான் இருக்கும்.
கேமரா ஆங்கிள் வைக்க ஒரு ஆங்கிள்.
நீங்கள் நோட் பண்ணி பாருங்க, 2-3 கேமரா இருக்காது, ஒரே கேமரா தான்.
ம்.
பாருங்க எவ்வளவு கூட்டம், மக்கள் செல்வர் மக்கள் செல்வர் அப்படின்வாங்க.
மக்கள் ஆர்ப்பரிக்கிற மாதிரியான ஒரு. ம் ம்
சரியா? என்னாச்சு 2019 ஆனானப்பட்ட டிடிவி தினகரன் இத்தனைக்கும் அவர் வந்து இவரை மாதிரி கவுன்சிலராக கூட ஆகிறதுக்கு தகுதி இல்லாதவரெல்லாம் கிடையாது.
ம் ம்.
அவர் எம்பி ஆயிருக்கார். 2004 மொத்த அதிமுக வேட்பாளர்களும் துடைத்து எறியப்பட்ட பொழுது குறைவான வாக்குகள் வித்தியாசத்தில் தோத்த ஒரே கேண்டிடேட் அவர் தேனியில்.
அவர் மட்டும் வின் பண்ணாரு. ம்
சரியா? அவரே சசிகலா குடும்பத்துடைய பின்னணியை வைத்துக்கொண்டு இத்தனை எம்எல்ஏக்கள் ஆதரவை வைத்துக்கொண்டு ஒன்றும் பண்ண முடியல.
ம்.
தினகரன் போராட்டம்லாம் கூட்டம் தாங்க.
சார் இப்படி ஒரு நெரேட்டிவ் வந்து இது NDAக்கு இன்னும் ஒரு நெகட்டிவா தானே. ஒண்ணு நயினாரோட சேர்ந்து ஒர்க் பண்ணணும், அவருக்காக சப்போர்ட் பண்ணணும், கூட நான் அண்ணன் அப்படின்லாம் இடத்துல இருந்துகிட்டு அவருக்கு எதிர் நான் தனியா இவர் தனியா ஒரு வீடியோ போடுறது, இவர் தனியா ஒரு ப்ரொபகண்டா பண்றது, இந்த மாதிரி ஒண்ணு பண்றாங்களே சார்.
திமுக இயக்குவதாகத்தான் நான் அதை பார்க்குறேன். அதாவது திமுக என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு ஆளை வச்சு குடைச்சல் கொடுத்துட்டே இருந்தா இந்த கூட்டணியில ஒரு இணக்கமான ஒரு இருக்கு அப்படின்ற ஒரு எண்ண ஓட்ட பர்செப்ஷனை கிரியேட் பண்ண.
ஓகே. ஒரு ஜெல் ஆகாம போறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
திமுகவுடைய பிரச்சனை என்ன தெரியுமா சார்?
ஆ.
இவங்க முழுக்க முழுக்க மீடியா, சோசியல் மீடியா, இதுலதான் மக்களுடைய எண்ண ஓட்டமே இருக்கு.
முதல்வர் நமக்கு ஊடக சொகுசு இருந்ததே இல்லைன்றாரு பொதுக்குழு கூட்டத்துல.
அது பச்சையாக போய் சொல்றது, கூசாமல் போய் சொல்றது. போன மாசம் தான் ஊடகவியாளர்கள்லாம் கூட்ட வச்சு பேசினாரு.
ம்
ஒவ்வொருத்தரையும் கையை பிடிச்சி பேசினார். இவர் தானே பேசினாரு. இந்த பக்கம் துக்ளக் ரமேஷ், அந்த அளவு பத்திரிகையாளரா என்ன அவரை வச்சு, அப்புறம் இந்த பக்கம் நக்கீரன் கோபால், இது மாதிரி எல்லாரையும் ஒவ்வொரு என்றாம், இந்த மாதிரி இவங்க எல்லாரையும் நிற்க வச்சு, எல்லாம் ஆஸ்தான அல்லக்கைகள் தானே. எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு நீங்கள் நிற்க வச்சு என்ன பேசுனீங்க, என்ன சொன்னீங்க, எங்களுக்கு ஆதரவாக போடுங்க. இதுக்கு முன்னாடி ஏதாவது எந்த முதலமைச்சராக செய்து பார்த்துருக்கீங்களா?
ம்
எனக்கு ஆதரவாக நீங்கள் செயல்படுங்கள் அப்படின்னு ஒரு முதலமைச்சர் ஒரு கூட்டத்தை கூட்டி, அதுவும் அரசை கூட்டி, நீ தனியாக அண்ணா அறிவாலயத்தை நீ கூப்பிட்டு பேசல, அரசாங்கத்துடைய பணத்துல நீங்க அரசாங்கம் கூப்பிடுகிறது இவர்களை அழைத்து கூப்பிட்டு எங்களுக்கு ஆதரவாக பேசுங்கள், இப்படி யாராவது சொல்லி பார்த்துருக்கீங்களா?
ம்.
இதற்கு அப்புறமும் நீங்க சொல்றீங்க மீடியா உங்களுக்கு ஃபேவரா இல்லைன்னா எப்படி மக்கள் எப்படி பார்ப்பாங்க இதை?
ஒரு நாளும் எங்களுக்கு நமக்கு ஊடக சொகுசு இருந்ததே இல்லைங்கிறது தான். பிளஸ் நமக்கு எதிராக நெரேட்டிவ் செட் பண்ணுவாங்க, கருத்து கணிப்பு போடுவாங்க, நீங்க எல்லாத்தையும் முறியடிங்க அப்படின்ற இடத்துக்கும்
எல்லாம் தான் பண்ணுவாங்க. எங்க கருத்து கணிப்புல உன் குடும்பம் கருத்து கணிப்புல அடிச்சுக்கிட்டு 3 பேர் செத்து போனாங்களே பத்திரிகையாளர்கள்.
தயாநிதி மாறனுக்கு அதிகமா இருக்கு செல்வாக்கு, அழகிரிக்கு செல்வாக்கு கம்மியா இருக்குன்னு சொல்லி அடிச்சுக்கலையா? இறந்து போகலையா? 3 பேரு கொலை செய்யப்பட்டார்கள். இதே கலாநிதி மாறன் வந்து அங்கே நின்று எனக்கு இன்னும் பசுமையாக நினைவில் இருக்கு. அங்கே வந்து நின்று அந்த பத்திரிகை அலுவலகத்துக்கு எதிர தாக்கப்பட்ட அந்த பத்திரிகை அலுவலகம், தினகரன் பத்திரிகை அலுவலகத்துக்கு எதிர நின்று இவர்களை நான் சட்டத்திற்கு முன்னால் கொண்டு வராமல் விடமாட்டேன்னார். என்ன ஆச்சு இந்த வழக்கு? நியாயமா நீ அழகிரியை தூக்கி உள்ள போட்டிருக்கணும். முடியுதா உன்னால?
ம்.
நான் சட்டத்தை கண்டிப்பா நிலைநாட்டுவேன்னார், பண்ண முடிஞ்சுதா? எத்தனை கோடிகளுக்கு அதிபதி அவர்? அந்த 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 பொண்ணு அந்த காவியா மாறனா அது வந்து அங்கே போஸ்ட் கொடுத்து நிற்குது அது ஸ்டேடியம்ல நின்றுக்கிட்டு அந்த மேட்ச் நடக்கும்பொழுதுலாம் அது ஒரு டீமே ஓன் பண்ணுது. அதுவே ஒரு 3000 4000 கோடி இருக்கும். சரியா? உன்னால் அந்த 3 பேருக்கு நீதி வாங்க முடியல, ஒரு நல்ல ஒரு வழக்கறிஞரை போட்டு உங்களால் வாதாட முடியல.
அப்ப எல்லா காலத்திலயும் அந்த ஊடக சொகுசு இருந்திருக்கு அப்படிங்கிறது தான்.
ஊடகங்களை வச்சு தானே திமுகவே கட்டமைக்கப்பட்டது.
ம்.
திமுகன்ற பிம்பம் இல்லைனாக்க எவங்க எங்க எங்க இருக்க போகுது சொல்லுங்க?
ம்.
எந்த இடத்துல இருந்திருக்கு? மக்கள் மத்தியில் அப்படியே அபரிவிதமான அப்படியே ஆர்ப்பரிப்பு இருந்திருக்கா
ஓகே. சரி, இப்ப நிறைவா ஒரு பக்கம் திமுக தலைமையில ஒரு இன்டாக்டான கூட்டணின்னு அவங்க சொல்றாங்க. இன்னொரு பக்கம் என்டிஏ இப்பதான் ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிருக்கு. பாமகக்குள்ள ஒரு பிரச்சனை, விஜய் உள்ள வரணும்னு பிரியப்படுறாங்க. தேமுதிக இந்தியா கூட்டணிக்கு வந்தா நல்லா இருக்கும்னு செல்வ விருப்பப்படுறாரு. அப்புறம் அவரே அந்த முடிவை ஸ்டாலின் தான் எடுப்பாருன்னு அவரே ஈவினிங் அவரே மாத்தி சொல்றாரு. சோ இப்படி என்டிஏ ஃபார்ம் ஆகிறதுக்குள்ள நிறைய சிக்கல்கள் ஓடிட்டு இருக்கு. கடைசியா இந்த சினாரியோ தேர்தல் சமயத்துல எப்படி 3 முனை போட்டியா 4 முனை போட்டியா எப்படி இருக்கும்?
சார்? அதாவது சிக்கல்களில் இருந்து தான் சார் தெளிவு பிறக்கும்.
ஓகே.
சரியா? தேங்கிய குட்டை நாற்றம் அடிக்கும். திமுக என்பது தேங்கிய குட்டை, அது நாற்றம் அடிக்கத்தான் செய்யும்.
ம்.
சரியா? அது பார்த்தீங்கன்னா சலனமே இருக்காது, அப்படியே இருக்கும். தேங்கிய குட்டை. ஓடுகின்ற நதி இருக்கு பாருங்க, அது எப்பவுமே வந்து கலங்கியே இருக்கும்.
ஆனா அது வெற்றி, தொடர் வெற்றியில இருக்காங்களே சார் அவங்க.
ஏன்னா
2019ல இருந்து தொடர் வெற்றியில இருக்காங்க.
கண்டிப்பா ஆமா, அதுதான் சொல்றேன்.
ம்.
நீங்க 19 ஜெயிச்சிருக்கீங்க, 21 ஜெயிச்சிருக்கீங்க, 24 ஜெயிச்சிருக்கீங்க. இது எல்லாமே நீங்க என்னென்ன நிலையில ஜெயிச்சிருக்கீங்க, என்னென்ன வாக்குறுதிகள் கொடுத்து ஜெயிச்சிருக்கீங்க, நீங்க என்ன அரசாங்கத்தை இங்க நடத்திக்கிட்டு இருக்கீங்க?
ம்.
நீ 19 ஜெயிச்சு 56%, 53%, 54% உங்களால கொண்டு வர முடியலையே சார். 2021 பொது தேர்தல், சட்டமன்ற பொது தேர்தலில் ஏன் கொண்டு வர முடியல? அவ்வளவு பெரிய அப்பாட்டக்காரா இருந்தா நீ கொண்டு வர அதே 53%. அப்ப ராகுல் காந்திக்கு இருக்கிற செல்வாக்கு கூட உனக்கு இல்லை. 10 ஆண்டுகள் ஆட்சியில் இல்லாமல் கருணாநிதியின் மகன் என்று சொல்லிக்கொண்டு எடப்பாடி பழனிசாமி ஒரு விபத்தால் ஆன முதலமைச்சர். அவர் ஒன்றும் மக்களால் தேர்வு செய்யப்பட்ட முதலமைச்சர் கிடையாது. அப்போ விபத்தாலான முதலமைச்சர்.
ம்.
அந்த விபத்தினால் வந்த முதலமைச்சர் எதிராக கருணாநிதியின் மகன் என்ற அந்த ஒரு இதோட 10 ஆண்டுகள் எதிர்ப்பு ஆன்டி இன்கம்பன்சியோட சேர்ந்து 13 கட்சி கூட்டணியை வைத்துக் கொண்டு உன்னால 3% தான் டிஃபரன்ஸ் வாங்க முடிஞ்சது 21ல.
ஆன்டி இன்கம்பன்சி.
நீங்க தொடர் வெற்றின்றீங்க, நான் தொடர் வெற்றின்றதை இப்படி பாக்குறேன்.
ஓகே.
சட்டமன்ற பொது தேர்தலில் நீ என்ன பண்ண முடிஞ்சது உன்னால?
ம்.
நாடாளுமன்ற தேர்தலில் உன்னால பண்ண முடிஞ்சதுப்பா.
ம்.
அந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட 53% 2019 வாங்குற.
அந்த தேர்தலில் பாஜக அதிமுக ஒன்னா இருக்கு, இங்க பிளவுபட்டிருக்கு, பாஜக அதிமுக பிளவுபட்டிருக்கு.
ம்.
அப்படி பிளவுபட்டும் கூட நீ 47% தானே வாங்குற, ஏன் உன்னால 53% வாங்க முடியல?
அப்ப எங்கேயோ மக்கள் மனநிலையில ஏதோ ஒரு மாற்றம்.
கண்டிப்பாக அந்த மாற்றம் இருக்கு. அந்த மாற்றம் என்பது சட்டமன்ற பொதுத் தேர்தல் என்று வரும் பொழுது திமுகவுக்கு எதிராகத்தான் அது அமையும்.
ம்.
அதை எப்படி ஓவர் கம் பண்ண போறாங்கன்றதுதான் என்னோட கேள்வி.
இப்ப 4 முனை போட்டி வர வாய்ப்பு இருக்கா? 3 முனை போட்டி இந்த மாதிரி தான். சீமான் தனியா நிக்க போறேன்னு சொல்லிட்டாரு. இப்ப 3 முனை போட்டிக்கு தான் வாய்ப்பு இருக்கு.
என்னுடைய கணிப்பு 3 முனை போட்டிக்கு தான் வாய்ப்பு.
விஜய் உள்ள வந்துருவார் என்டிஏக்குள்ள
கண்டிப்பா விஜய் ஏதோ ஒரு இடத்துல விஜயோட ஒரு ஒரு இணக்கமான ஒரு இது ஏற்படும் தான் நான் பார்க்குறேன்.
கான்ஃபார்ம். ஓகே, நன்றி சார். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றி.
Thank you.